சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பார்லி சிறந்த உணவாகும். இதன் தண்ணீர் கூட பல்வேறு நன்மைகள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துவதில் மருந்துகளை விட உணவுக் கட்டுப்பாடே மிகவும் முக்கியமானதாக உள்ளது. வெறுமனே இனிப்புகளை தவிர்ப்பது மட்டுமல்லாது சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் ஆயுர்வேத பரிந்துரையின்படி பார்லி சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும் என கூறப்படுகிறது. இதனை உட்கொள்வதால் சிறுநீரக பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், கொலஸ்ட்ரால் மற்றும் இதய பிரச்சனைகள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். பார்லி தண்ணீரை குடிப்பதால் பல நன்மைகள் உள்ளன. சர்க்கரையை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறது? பார்லி நீரில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. எனவே சர்க்கரை உள்ளவர்களுக்கு மிகவும் நல்லது. இதை எடுத்துக்கொள்வது உணவில் இருந்து குளுக்கோஸை உறிஞ்சுவதை மெதுவாக்குகிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. இந்த தண்ணீரை உட்கொள்வதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு உடனடியாக அதிகரிக்காது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. பார்லி தண்ணீரை உட்கொள்வது இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கும் என்று சில ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன. செல்கள் குளுக்கோஸை உடைத்து உடலுக்கு ஆற்றலை வழங்குகின்றன. செரிமானம். பார்லி தண்ணீரை உட்கொள்வதால் அஜீரணம், மலச்சிக்கல் மற்றும் குடல் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். இது செரிமான அமைப்பை மேம்படுத்துகிறது. இது தவிர இந்த சத்தான பானத்தை குடிப்பதால் நீரிழப்பு பிரச்சனை வராது. இதன் மூலம் நமது ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். இந்த தண்ணீரை குடிப்பதால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு கட்டுப்படும். இதனால் இதய பிரச்சனைகள் குறையும். நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் முக்கியமானது. அதேபோல் இதில் ஆன்டிஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி மற்றும் செலினியம் நிறைந்துள்ளது. அவை ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து செல்களை பாதுகாக்கின்றன மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகின்றன. வெயிட் லாஸ். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் பார்லி தண்ணீரை குடிப்பதன் மூலம் அந்த பலனை எளிதில் பெறலாம். அதிக நார்ச்சத்து இருப்பதால் இந்த தண்ணீரை குடித்தவுடன் வயிறு நிரம்பியதாக உணர்கிறது. அதிக உணவை எடுத்துக்கொள்வதில்லை. இதனால் எடை கட்டுப்படுத்தப்படுகிறது. சிறுநீரகத்திற்கு இவ்வளவு நல்லதா? சிறுநீரக ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் பார்லி தண்ணீர் உதவுகிறது. சிறுநீர் வெளியேற்றத்தை அதிகரிப்பதன் மூலம் சர்க்கரையால் ஏற்படும் சிறுநீரக பிரச்சனைகளை குறைக்கிறது. இதனால் பெரும்பாலான சிறுநீரக பிரச்சனைகளை நீக்க முடியும். பார்லி தண்ணீர் தயார் செய்வது எப்படி? முதலில் ஒரு கப் பார்லியை தண்ணீரில் நன்கு கழுவவும். பிறகு பார்லியில் 6 கப் தண்ணீர் சேர்த்து மிதமான தீயில் கொதிக்க வைக்கவும்.
நீங்கள் விரும்பினால் சிறிது இலவங்கப்பட்டை மற்றும் ஒரு துண்டு இஞ்சி சேர்க்கவும். பார்லி கொதித்ததும் வெதுவெதுப்பானதும் அதனுடன் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து குடிக்கவும். மேலும் இதுபோன்ற உணவு சார்ந்த தகவலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.